அதை நீங்கள் தயவு செய்து ஆராயுங்கோ. அதுக்கு வந்து நீங்கள் சொல்றதை வந்து முடிய வேணும் இல்லை.
இல்லை, என்னண்டா ஒன்றை விளங்கி கொள்ளுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். என்னண்டா அந்த
நான் திருப்பி சொல்றேன், இங்க நலங்கள் ஓடுது சரிதானே, அதுக்கு இடமளிக்க இயலாது.
இல்லாட்டி அதை பாதுகாக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, அப்படி தேவையில்லை. அந்த ஒழுங்காற்று நடவடிக்கை நடக்கணும்டா அது யாரும் நீக்கப்பட வேணும்டா நீக்கப்படுறதான் வேணும்.
பிரதம செயலாளருக்கு கோவிட் வந்த நேரம் அவர் வீட்டை போக வேண்டியிருந்தது. அவரோட டிரைவர் லீவை போட்டு டெலிஃபோனும் ஆன்சர் பண்ணி நாங்கள் எங்கட ஆம்புலன்ஸ் டிரைவரை கொடுத்தா கொண்டு விட்டுட்டு வந்தோம்.
ஓ இல்லை, அது நான் கேசுரன் ஐயா.
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல இல்லை. தயவு செய்து நான் சொன்னதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும்.
ஓ இல்லை இல்லை, அதுக்குரிய மற்றது அதுக்குரிய அது
நான் வந்து தெல்லிப்பளை கேன்சர் ஆஃபீஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு ஃபுல் மார்க்.
நாங்கள் சாதாரண தினக்கள டிரைவரை பற்றி கேட்கல. நாங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸின் இதை நீங்கள் உடனடியாக ஏன் செய்யலை? எவ்வளோ காலம் செல்லும்?
மத்திக்கு வந்து அந்த கேன்சர் யூனிட்டை வந்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா இல்லாட்டி வந்து உண்மையிலேயே நாங்கள் பேஷண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் பதில் சொல்லிடலாம்.
எனக்கும் பவானந்தராசருக்கும் இதில் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. 100% மாறுபட்ட கருத்து என்றால் நான் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மினாக இருந்தவனோட அடிப்படையில் கூட்டி கொடுக்குறதே ஒழிய அதை மத்திய அமைச்சுக்களை கொண்டு வரதுக்கு வந்து நான் ஒருபோதுமே அனுமதிக்க மாட்டேன். அது மாகாண சபைகளே இருக்கணும் கட்டாயம். அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும், நீங்களே சொல்லி பாருங்க. ஒரு வைத்தியசாலையில் இருக்கிற ஒரு சப் யூனிட்டை இன்னொரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்டாக கிரியேட் பண்ணிடலாமா உங்களால்?
200 மில்லியன் 23 வேலை திட்டங்கள். சுதேச மருத்துவ திணைக்களத்தில் 57.2 மில்லியன் 17 57.2 மில்லியன் 7 வேலை திட்டங்கள். மற்ற சிறுவர் நன்னடத்தை திணைக்களத்தில் 92.05 மில்லியன் 13 வேலை திட்டங்கள். மொத்தமாக எங்களுக்கு அமைச்சு பொறுத்தவரையில் 348.48.25 மில்லியன் எங்களுக்கு அலோகேஷன் இருக்குது. இதில் சுகாதார யாழ்ப்பாணத்துக்குரிய சுகாதார திணைக்களத்துக்குரிய வேலை திட்டங்கள் தொடர்பான மேலதிக விவரங்களை எங்கள் RDHS வழங்கும்.
யாழ் மாவட்ட சுகாதார திணைக்களத்துக்கு 200 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த வருடம். அதில் எங்களுக்கு 23 வேலை திட்டங்கள். இதுவரைக்கும் எங்களுக்கு 25 மில்லியன் எக்ஸ்பெண்டிச்சராக போயிருக்கு. இதை விட இந்த 23 வேலை திட்டங்களில் 3 வேலை திட்டங்கள் நாங்கள் முற்றாக பூரணப்படுத்தி இருக்கிறோம். 10 வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்க வேலை. 10 வேலை திட்டங்கள் வந்து டெண்டர் எவல்யூஷனில் இருக்குது, டெண்டர் ப்ரொசீஜரில். மற்றது ஒரு வேலை வந்து நாங்கள் அடுத்த வாரம் அடுத்தது கால் பண்ணுறதுக்கும் இருக்கிறோம். ஏற்கனவே இதுவரைக்கும் 13 வீதமான எக்ஸ்பெண்டிச்சர் வந்திருக்கு, 25 மில்லியன்.
சுகாதார திணைக்களத்தை
13ன்றது வந்து ஒரு அக்செப்டபிள் என்றால் 6 மாதம் இருக்குது, அதை நாங்கள் 6ஆல் பிரித்தால் 16 வீதம் 13 வீதம் அக்செப்டபிள். இந்த கல்வின்ற பிரச்சனை 3 வீதம். அப்போ பாருங்க, கம்பேர் பண்ணி ரெண்டு இதை பாருங்க, சுகாதாரத்தில் 16 வீதம் எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் சொல்லலாத சுகாதாரம் முழுக்க ரீகரண்ட் உண்டு, அங்கே கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரும் இருக்கும்.
பொறுத்த மட்டும் இல்லை, இந்த ஆம்புலன்ஸ் வண்டிகள் நிற்குது, டிரைவர்ஸ் இல்லையே சில ஹாஸ்பிட்டலில் வரணி.
எங்களுக்கு என்னென்னா கடந்த வருடம் வந்து 5 சாரதிகள் வந்து ஓய்வு பெற்று சென்றிருக்கிறோம். 5 சாரதிகள் வந்து வெளிநாடுகளுக்கு போயிருக்கணும், விஓபி சர்வ் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ எங்களுக்கு ஒரு கிரைசிஸ் இருக்குது. இப்போ நாங்கள் கதைச்சு பிரதம செயலாளர் என்ற நிர்வாகத்தோட கதைச்சு பிரதம செயலாளர் நாங்கள் ரீஎம்ப்ளாய்மெண்ட்டில் 4 சாரதிகளை எடுக்கிறதுக்கு அனுமதி கேட்டு அனுப்பியிருக்கிறோம்.
அதில் ரீஎம்ப்ளாய்மெண்ட் மட்டும் இல்லை, நாங்கள் இருக்கிற மைனர் எம்ப்ளாயிஸ்லையும் இப்போ டெம்பரரியாக அவையில் லைசன்ஸ் இருந்தால் அதை கொடுக்குறதுக்கும் எங்களுக்கு அனுமதி தந்திருக்கிறேன். நாங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பிட்டோம். வெகு விரைவில் எங்களுக்கு அதுக்குரிய அனுமதி வந்தோன்னே அந்த பிரச்சனை எங்களுக்கு கிளியராக நாங்கள் அது செய்கிறோம்.
எங்களுக்கு இப்போ அனலைதீவு
அது டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் தான். நாங்கள் பெர்மனன்ட் டிரைவர்ஸ்ண்டே அது எங்களுக்கு சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸால் செய்து தருகிறோம்.
இல்லை, டெம்பரரியாக
அது
இல்லை,
கொடுக்க நீங்கள் ஏதாவது திருப்பி ஏதாவது அவளுக்கு என்ன ஆம்புலன்ஸ் ஓட்டுறதுக்கான தகுதி இருக்குதா அந்த கேட்டகரியில் சிடிபியில் அப்படி கொடுத்து செய்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுற மாதிரி செய்கிறீங்களா?
இல்லை, இல்லை, அவைந்த லைசன்ஸ் மற்றது இப்போ இயலுமான அளவு இப்போ ஓ அந்த அதுக்குரிய
என்னென்ன இது வந்து ஆம்புலன்ஸ் இல்லோ ஒரு வேகமாக ஓட வேண்டியா இருக்கும்.
ஹெவி டியூட்டி லைசன்ஸ் உள்ளாக்களை தான் நாங்கள் வைக்கணும்.
ஓகே, வெளி அதான் அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒரு
ஓ, எனக்கு என்னென்னா இந்த
அதுதான்
சிடிபிட்ட அனுமதியை பெற்று ரயில் இதையும் நடத்தி என்னென்ன ஆம்புலன்ஸ் சும்மா நார்மலாக கொடுத்துட்டு போயிடாதே.
ட்ரைனிங் இருக்கு. அதோட சில சுகாதார திணைக்கள அதிகாரி டிரைவர்ஸுக்கும் வேறு திணைக்களங்களில் டிரான்ஸ்ஃபர் வழங்கியிருக்கு.
ட்ரைனிங்.
அதில் 2-3 பேர் சிக் லீவை போட்டே நிற்கணும்.
இல்லை, அது டிரைவர்ஸை பொறுத்தளவில் அது வந்து க்ளோஸ் டிபார்ட்மெண்ட் இல்லை தானே.
இப்போ நான் நேற்று பிரதம செயலாளரோடும் கதைச்சேன். நான்
இப்போ அது வந்து டிரைவர்ஸ் வந்து கம்பைன் சர்வீஸுக்குள்ள வருது.
கம்பைன் சர்வீஸாக இருந்தாலும் சுகாதார சேவையில் இருக்கிற வந்து அந்த கோவிட் காலத்திலும் சரி மற்ற நாட்களிலும் சரி பெரிய கஷ்டப்பட்டு வேலை செய்தவை.
ஓ, அவை வந்து இல்லை,
அவைக்கு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கொடுக்க சொல்லி நான் நேற்று பிரதம செயலாளர்கிட்ட கேட்டிருக்கிறேன்.
அது உண்மையில் நாங்கள் சுகாதார திணைக்களம் கம்பைன்
ஏனென்றால் ஆம்புலன்ஸ் பாருங்க, வெளியில இருந்த டிரைவர்கள் வந்து எத்தனை தரம் பரணி ஆம்புலன்ஸ் அடிபட்டு என்று கேளுங்க. எத்தனை முறை அடிபட்டது? 3 முறை, 6
இல்லை, என்னென்னா இதில் வந்து இது
எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. இது சம்பந்தமான ஒரு கன்சர்ன் எனக்கும் இருக்கு. அவை வந்து தொழிற்சங்க போராட்டத்தில் இடக்கடை ஏற்படுத்தப்படுறான்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நான் ஏற்றுக்கொள்கிறேன், நானும் ஒரு அட்மின் தான். ஆனால் அவை அந்த தொழிற்சங்க போராட்டங்களுக்கு போகாமல் நீங்கள் கூப்பிட்டு ஏதாவது நெகோஷியேட் பண்ணியிருக்கிறீங்களா இது வரைக்கும்?
இல்லை, ஓரளவு இப்போ அதில் முன்னேற்றம் இருக்குது. இப்போ டிரைவர்ஸுன்ற ஆன்சரை பொறுத்தவரை நேரடியாக சுகாதார திணைக்களம் சுகாதார அமைச்சு செய்கிறது இல்லை. அது வந்து எங்களுக்கு பிபிஏ தான் செய்கிறது. அதாவது ப்ரொவின்ஷியல் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அதை தான் செய்கிறது. ஆனால் அதில் சில நெகோசியேஷனுக்களால் சில விஷயங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஒரு சில இடங்களில் சில
ஓ, எவ்வளோ வேகன்சி இருக்குது இப்போ டிரைவர்ஸுக்கு கிட்டத்தட்ட
டோட்டல் வேகன்சி அது வந்து அது
தெரியாது. சீஃப் செக்ரட்டரி நாங்கள் ஏன் நாங்கள் வேகன்சி கால் பண்ணிடலாதான் நாங்கள்?
நாங்கள்
என்னடா இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நெடுந்தீவில் இருந்து இதில் குறியாட்டுவான் மற்ற ஊராத்திர எல்லாத்துக்கும் ஒரு டிரைவர் தான் மாறி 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 ஆம்புலன்ஸுக்கு அங்கே இங்கே ஓடுறதாம இருக்குது. இப்போ எங்களுக்கு அது கன்சர்ன் இல்லை. என்னுடைய பிரச்சனை ஏன் நாங்கள் வேகன்சி கால் பண்ணல?
வேகன்சிஸ் இருந்தால் சார், இப்போ முதல்ல வந்து இந்த பிரைம் மினிஸ்டர் கீழே இருக்கிற கமிட்டியில் ஒரு அப்ரூவல் எடுக்கணும், புதிய நியமனங்கள் அதை எடுத்து போட்டு செய்யலாம்.
சரி, எவ்வளோ காலம் செல்லும்?
அதை அப்ரூவல் தான்
இல்லை, இது வந்து ஆம்புலன்ஸுக்கு டிரைவர் இல்லைன்ற ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ நாங்கள் சாதாரண தினக்கல டிரைவரை பற்றி கேட்கல. நாங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸுன்ற இதை நீங்கள் உடனடியாக ஏன் செய்யலை? எவ்வளோ காலம் செல்லும்? எங்களுக்கு ஒரு வேர்டு ஒன்று சொல்லுவோம். நீங்கள் இதை காய்ச்சி போட்டு அடுத்த டிசிசி மீட்டிங்கில் நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணிடலாமா?
எம்ப்ளாய்மெண்ட்
ஓ, ரெண்டாவது சுகாதார தினத்துக்குள்ள இருக்கிற டிரைவர்ஸ் வந்து ஸ்ட்ரைக் பண்ணினா, முக்கியமாக சாவச்சேரி மாதிரி வைத்தியசாலைக்கு டிரைவர் ஸ்ட்ரைக் பண்ணா ஒன்றுமே நடக்காது. அது எனக்கும் தெரியும், சரி சாருக்கு எங்களோட கேசரன் ஐயாக்கும் தெரியும். ஆகவே நீங்கள் அவேட அந்த பிரைமரி கன்சர்னை நீங்கள் செப்பரேட்டாக கூப்பிட்டு கழிச்சு நெகோஷியேட் பண்ணி ஆர்பிட்ரேட் பண்ண வேண்டும்ன்றது டாக்டர்ஸ் தொடர்பா என்ற சார்பில் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு கரிசனை இருக்கு. இந்த மற்றதுகள் ஸ்ட்ரைக் பண்ணால் பிரச்சனை இல்லை, தினக்கிழங்கு ஸ்ட்ரைக் பண்ணால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஸ்ட்ரைக்குண்டா ஹாஸ்பிட்டலே ரெண்டா போயிடும். சாருக்கும் அது வடிவாக தெரியும். அதை நீங்கள் கூப்பிட்டு நெகோஷியேட் பண்ணி ஆர்பிட்ரேட் பண்ணி அடுத்த முறை எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வராத மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணிடணும்னா சந்தோஷம்.
ஓ, இதில் என்னென்னா ஒரு முக்கியமான விடயம், சுகாதார சேவை சாரதிகள் மாத்திரம் சாரதியர் இல்லை, ஏனைய திணைக்களங்களில் உள்ள சாரதிகளுக்கும் ஓவர் டைம் வேணும், நல்லா உழைக்கணும் என்ற ஆசை இருக்குது.
அடுத்த
அப்போ அந்த ஆட்களுக்கு சரியான ஓவர் டைம் குறைவு. சுகாதார திணைக்களத்தில் நியாயமான ஓவர் டைம் இருக்குது. அப்போ என்னென்னா மற்ற திணைக்களங்களில் உள்ள மேலதிக அநேகமான டிரைவர் இப்போ இதில் வந்து மொத்தத்தில் ஒரு 20% ஹெல்த்தில் வேலை செய்யணுமெண்டா 80% எஜுகேஷன், அக்ரிகல்ச்சர், லோக்கலில் மினிஸ்ட்ரியில் வேலை செய்யற டிரைவர் மேர்
ஓ, என்னண்டா செக்ரட்டரி, ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஒரு ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கிறவர் வந்து சாதாரண திணக்கத்தில் போய் வேலையலாம்.
இல்லை. இப்போ என்னென்ன நான் இல்லை என்னை கதைக்க விடுங்க, இல்லை நீங்கள் இப்போ என்னை கதைக்க விடுங்க.
ஆனால் திணைக்களத்தில் டிரைவராக இருக்கிறவர் ஆம்புலன்ஸாக வேலை செய்ய இயலாது. அதை நீங்கள் விளங்க டாக்டர்ஸாக எங்களுக்கு அது நல்லா விளங்குது.
இல்லை இல்லை நான் சொல்கிறத
ஈவன் நாங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு எழுத முன்னம் அவங்க வந்து நிற்பாங்க ஆம்புலன்ஸ் ரெடி. அது மட்டாக்கள்
இல்லை, நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை நான் மதிக்கிறேன். நான் என்னென்ன உங்களோட கோரிக்கை சரி.
இல்லை இல்லை, நாங்கள் டெக்னிக்கலாக தான் கதைக்கிறோம்.
நான் அந்த
உங்களோட ஒரு இந்த இது ஒன்றும் இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை இதுபடியாக கதைக்கிறோம் நாங்கள்.
அவையனும் போராட்டம் நடத்தி எங்கட ஒபிசை எல்லாம் வந்து மறிச்சு நீங்கள் எங்களை மதிக்க மாட்டீங்களா, நாங்க மனிதர்கள் இல்லையான்னு சொல்லி மற்ற சாரதிகள் எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணி
இல்லை, என்னண்டா இப்போ நீங்கள் ஒன்றை பார்க்கணும், எங்கண்ட கவர்மெண்ட் செக்டரில் இருக்கிற சர்வீஸ் தான் முக்கியம். சர்வீஸ் வந்து பிரேக் டவுன் ஆகாம நீங்க என்னவும் செய்யலாம். இப்போ நான் ஸ்ட்ரைக் பண்றேன்றதுக்காண்டி நாளைக்கு சர்வீஸை பிரேக் டவுன் பண்ணிடலாம். எங்கண்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைண்டா ரெண்டு பேர் ஸ்ட்ரைக் பண்ணின உடனே டப்பண்டு அவையில் இருக்க போறது.
இல்லை இல்லை அப்படி இல்லை, அவர்களும் மனிதர்கள், அவர்களும் எங்கட சகோதரர்கள், ஹெல்த்தில் இருக்கிற டிரைவரும் எங்கட சகோதரர்கள்.
இல்லை இல்லை, நீங்க அப்படி நோ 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 நோ, நீங்கள்
அப்ப ரெண்டு பேருக்கும் நாங்க நீதி
இல்லை
இல்லை,
கொடுக்கணும்.
டாக்டர் அர்ச்சுனா,
என்னண்டா எசென்சியல் சர்வீஸ் ஒன்று இருக்கு.
அதுதான் பிரச்சனை.
நீங்கள் எசென்சியல் சர்வீஸை கொண்டு மற்றதுல கொண்டு குழப்பக்கூடாது. என்ன சார் நான் சொல்றேன் சார் தானே? எந்த எசென்சியல் சர்வீஸ்ன்றது ஒரு க்ளோஸ் டிபார்ட்மெண்ட்.
ஓ அவர் பாவம் டாக்டர் எல்லாம் நல்ல ரெஸ்பெக்டா எங்களை மதிக்கிறவர், நீங்களும் எங்களை ரெஸ்பெக்டா மதிக்கிறீங்க, அதுல ஒன்றும் இல்லை.
தயவு செய்து. ஓ இல்லை இல்லை, நாங்கள் எங்கண்ட பர்சனலாக இதை கேட்கல.
ஆனா அந்த ரெண்டு பேரும் எங்கட சகோதரர்கள், அந்த டிரைவரும் எங்கட சகோதரர்கள், இந்த டிரைவரும் எங்கட சகோதரர்கள்.
இல்லை, அதுக்காண்டி சிஸ்டம் பிரேக் டவுன் ஒன்றுக்கு போக விடையிலாது, அவ்வளவுதான்.
இல்லை
மனிதாபிமான அடிப்படையில் இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க.
டாக்டர் அர்ச்சுனா அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் ரெண்டு டாக்டர்ஸ், அந்த வகையில் அந்த சுகாதாரத்துறைக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க சரியா?
சரி. ஓ இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. எங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் இல்லை கௌரவ தலைவர், நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கணும்.
ஆனால் மற்றவர்களும் வந்து சாரதிகள் என்றால் அவர் சொல்ல வாரேன்.
என்னண்டா
பிரதம செயலாளருக்கு கோவிட் வந்த நேரம் அவர் வீட்டை போக வேண்டியிருந்தது. அவருடைய டிரைவர் லீவை போட்டு டெலிஃபோனும் ஆன்சர் பண்ணி நாங்கள் எங்கட ஆம்புலன்ஸ் டிரைவரை கொடுத்தா கொண்டு விட்டுட்டு வந்தோம்.
ஓ இல்லை, ஏனென்றால் சுகாதாரத்துறைக்குள்ள இருக்கிற
மனிதாபிமான நாங்கள் வேலை இல்லைன்னா கேட்டு சொல்லுங்க மிஸ்டர் சமன்.
சுகாதாரத்துறைகளில் இருக்கிற டிரைவர்ஸ் வந்து மற்ற இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறதால நார்மல் திணைக்களங்களில் டிரைவராக இருந்தவர்கள் திருப்பி சுகாதாரத்துறைக்கு வந்து வேலை செய்யல பெரிய ஒரு சர்வீஸ் பிரேக் டவுன் ஒன்று வரும். அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ் இருந்தாலாப்பா அவங்க வர மாட்டாங்க. அப்படி ஒரு சாருக்கு நல்லா தெரியும். நானும் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனில் வேலை செய்யினேன். அதில் அங்கே இருக்கிற சுகாதார திணைக்கள இருக்கிற டிரைவர் சொல்லி நம்ம என்னடா சுகாதார திணைக்களத்துக்குள்ளே தங்களை இடமாற்றம் செய்யும் கொண்டு அது வந்து ஒரு முக்கியமான கோரிக்கை. ஒரு ஆம்புலன்ஸ் ஓடின ஒரு ஆள் எக்ஸ்பீரியன்ஸ் 10 இயர்ஸ் ஆம்புலன்ஸ் டிரைவரை என்னொரு நார்மல் ஆளால ரீப்ளேஸ் பண்ண இயலாது.
சரி சரி சார்,
தலைவர், இந்த சுகாதாரத்துறை சம்பந்தமாக ரெண்டு விடயங்கள்.
அடுத்த இன்னொன்று நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு விஜயம் செய்ய
முதலாவது கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் பொறுங்க.
சுகாதார ரெண்டு விடயங்கள்.
உறுப்பினர்
முதலாவது வந்து நைனா தீவுக்கு வந்து ஆம்புலன்ஸ் சேவை வந்து
இடையில வருதா? உங்களோட பிரச்சனை வருது.
தனித்தனியாக எடுக்கிறீங்க.
ஓ
திட்ட முன்மொழிவுகளே இருக்காதுல்ல.
சரி, இந்த சார் கொஞ்சம் இருங்க.
நாங்க பிரசன்டேஷன்
இந்த jaffna கேன்சர் ஹாஸ்பிட்டல் தொடர்பாக ரெண்டு கோரிக்கைகள் இருக்குது. இது நீண்ட காலமாக இருக்கிறது. வந்து நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்து ஒரு முடிவு எடுக்கணும் என்றால் அரசியல் ரீதியாகத்தான் நாங்கள் அதை கொஞ்சம் தடுத்து கொண்டு வரோம். இந்த கேன்சர் யூனிட் வந்து உண்மையிலேயே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே வர வேண்டியது. அது ஒரு ஸ்பெஷல் யூனிட். அப்போ மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்துலேயும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே தான் கேன்சர் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ஆனால் தெல்லிப்பள்ளியில் வந்து நாங்கள் வச்சிருக்கிறபடியாக வந்து தெல்லிப்பள்ளி ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டல் மாகாண சபைக்குள்ளே வரும். அந்த வகையில் வந்து இப்போதைக்கு ஒரு ஒரு அதை அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு தேவைப்படுற நிதி ப்ரொவின்சியல் கவுன்சிலால் வந்து நிவர்த்தி செய்ய இயலாது.
ஏலா ஏலா
அப்போ என்ன டீச்சிங் ஹாஸ்பிட்டலால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவும் பேஸ் ஹாஸ்பிட்டலால் மிச்சத்தையும் வந்து செய்து சமாளித்து கொண்டு போயினோம்.
ம் ம்
அப்போ அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய கேன்சர் பேஷண்ட்ஸுக்குரிய அந்த நலம்புரி சங்கம் எல்லாருமாக வந்து கேட்கறது வந்து ஒன்றில் இந்த ப்ரொவின்சியல் கவுன்சிலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு வழங்குகின்ற நிதியை கூட்டணும்.
அதிகரி
இப்படி ஒரு ஒரு ஹையராக்கி இருக்கக்கூடாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய தேவையின் அடிப்படையில் வந்து ஒதுக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கணும். இல்லாட்டி வந்து எந்த ஒரு ஹாஸ்பிட்டலோ பள்ளிக்கூடம் கூட ப்ரொவின்சியல் கவுன்சிலுக்குள்ள இருக்க விரும்ப மாட்டோம்.
ம்
ஏனென்றால் ஒரு பேரண்ட்ஸாக வந்து இல்லாட்டி ஒரு பேஷண்ட்டாக எங்களுக்கு வந்து பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறண்டா வந்து ஒரு பெஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக விருப்பம். அப்போ அப்படின்னா ப்ரொவின்சியல் கவுன்சில் திட்டமிட்டு வந்து ப்ரொவின்சியல் கவுன்சிலை வந்து இல்லாமல் செய்கிற ஒரு வேலை தான் இங்கே நடக்குது.
அப்போ நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான ஒரு முடிவை எடுத்தே ஆகணும். இது விசேஷமாக வந்து தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு போகிறத வந்து நாங்கள் உண்மையிலே விரும்ப இல்லை என்றால் வந்து எங்களை பொறுத்தவரையில் வந்து இதெல்லாம் மேக்சிமம் வந்து அந்தந்த இடங்களுக்குரிய மக்கள்கிட்ட விட்டீங்கன்னா தான் அவங்க நலன் சார்ந்த வந்து அந்த விஷயங்களை வந்து அக்கறை எடுத்து வந்து செய்வினம். அது இப்போ நார்மல் லாஜிக். கொழும்புல இருக்கிறவனுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒன்றை பற்றியும் தெரியா, கொழும்புல இருக்கிறவன் வந்து ஹம்பாந்தோட்டையிலே நடக்கிற விஷயங்களை பற்றி பெருசாக அக்கறை இருக்க போகிறது இல்லை. அப்போ அது ஒரு எஜுகேஷன் இதெல்லாம் அந்தந்த இடங்களுக்கு விட்டா மற்ற நாடுகளை பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த அக்கறை வந்து அதில் கூட அதை வெற்றிகரமாக கொண்டு போகிறதுக்கு வந்து விரும்புவினோம். அப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கேட்குறோம் வந்து கேன்சர் ஹாஸ்பிட்டலும் வந்து ப்ரொவின்ஷியல் கவுன்சிலுக்கே வச்சிருக்க வேணும் ஐடியலாக. ஆனால் அந்த நிதிக்குரிய கட்டுப்பாட்டை வந்து நீங்கள் அகற்ற வேணும்.
அகற்றும்.
அது முதலாவது கோரிக்கை. நீங்கள் தயவு செய்த அமைச்சர் நீங்கள் அதை வலியுறுத்தணும்.
கட்டாயம் கட்டாயம்.
என்றால் கேன்சர் ஹாஸ்பிட்டல் என்றது வந்து ஒரு விஷய தேவையில் இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் அப்படி நிதி பற்றாக்குறை வந்து வச்சிருக்கிற பொருத்தம் இல்லை.
ஓ
ரெண்டாவது, அது தீர்க்கிற வரைக்கும் ஆவது இப்ப இருக்கக்கூடிய கேன்சர் நிர்வாகத்தை வந்து ஒரு தனி நிர்வாகமாக ஒரு செப்பரேட் ஒரு யூனிட்டாக வந்து ப்ரொவின்ஷியல் கவுன்சிலுக்குள்ளே வந்து இயங்குறதுக்கு நாங்கள் ஏதோ ஒரு ஏற்பாடு செய்யலாமா? கவர்னர் அவர்கள் தான் எங்களுக்கு அந்த இதை செய்யணும். ஏனென்றால் இப்போ பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கீழே தான் அந்த வருது. கேன்சர் அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்குன்ற வேறையாக வந்து கார்டர்ஸ் பெருசாக இல்லை. தேவைப்படுகின்ற விஷயங்கள் வந்து நான் நினைக்கிறேன் டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் இருந்து கொடுப்படுது. மெடிசின் அதுக்குரிய அலோகேஷன் எல்லாம் டீச்சிங் ஹாஸ்பிட்டலில், கார்டர்ஸ் தேவைப்படுற நர்சஸ் அதெல்லாம் வந்து பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் வருது. ஆனால் பேஸ் ஹாஸ்பிட்டலில் வந்து கேன்சர் யூனிட்டுக்கு தேவைப்படுற கார்டர்ஸ் வந்து இல்லை. அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து ப்ரொவின்ஷியல் கவுன்சிலுக்கு கீழே அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டலில் தனியாக இயங்குறதுக்குரிய ஒரு ஏற்பாடு ஒன்றை நாங்கள் செய்யலாமான்ற சட்ட ரீதியாக வந்து ஆளுநர் அவர்களே வந்து நீங்கள் தான் அதை ஒரு தேடி பார்க்கணும். ஆனால் நீங்கள் அதை செய்யணும். ஏனென்றால் உண்மையிலே இப்போ நடைமுறையில் நான் நாங்கள் நடுவில் போய் வார நான் சொல்கிறேன் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்க வந்து அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல இல்லாமல் இருக்க. இப்போ நான் எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் வந்து கதைக்கு இருக்கிறேன் வந்து இது நிர்வாகத்தில் வந்து நாங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு தீர்வுக்கு காண இல்லாட்டி வந்து நாங்கள் மத்திக்கு வந்து அந்த கேன்சர் யூனிட்டை வந்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா இல்லாட்டி வந்து உண்மையிலே நாங்கள் பேஷண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் பதில் சொல்லிடலாம். அப்போ நீங்கள் அவசரமாக வந்து நீங்கள் அதை ஏதோ ஒரு வகையில் வந்து கையாளணும்னு நான் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஒரு நிமிஷம். இதில் எனக்கும் பவானந்தராசருக்கும் இதில் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. 100% மாறுபட்ட கருத்து என்றால், நான் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மினாக இருந்த அடிப்படையில் இந்த ப்ரொவின்சியல் கவுன்சிலுக்குள்ள தான் தெல்லிப்பளை வைத்தியசாலை வருது. அது வந்து கேன்சர் ட்ரையல் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லி 2019-20 காலப்பகுதியில் தான் அது வந்து தனிப்பட்ட ஒரு ஆளோட முயற்சியால் இந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல் கட்டுப்பட்டது. இப்போ தற்சமயம் வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் எங்களோட கேசரன் ஐயாக்கும் தெரியும், ஒரு வழக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அங்கே ஒரு நோயாளியை வைத்தியர் ஒருவர் தாக்கினதாக வந்து அண்மையில் ஒரு 31ஆம் தேதி ஒரு ப்ரொட்டஸ்ட் ஒன்று பண்ணப்பட்டு நீதிமன்றத்துக்கு எதிராக ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாதுன்றதுக்காண்டி அவர்கள் நிப்பாட்டியிருக்கிறார்கள். ரெண்டாவது, தெல்லிப்பள கேன்சர் ஹாஸ்பிட்டல் சம்பந்தமாக ஒரு பெரிய முறைப்பாடு உண்டு பாராளுமன்றத்தின் செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டிக்கு போட்டிருக்கிறேன். என்னென்றால் தெல்லிப்பள ஆதார வைத்தியசாலையில் கேன்சர் யூனிட்டுக்கு வந்த டொனேஷனுக்குரிய எந்த பதிவுகளும் அங்கே இல்லை. கேன்சர் யூனிட்டுக்கு வந்த எந்த டொனேஷன், டாக்டர் கிருஷாந்தி நினைக்கிறேன், நான் பேர் ஞாபகம் இல்லாத, அவாக்கு வந்து பர்சனலாக கொடுக்கப்பட்ட டொனேஷன்ஸ் வந்து இப்போ அட்மின் கனவேர் இருக்கணும், எல்லாருக்குமே தெரியும். டொனேஷன்ஸ் நாங்கள் பர்சனலாக அக்செப்ட் பண்ணிடலாது. தெல்லிப்பள வைத்தியசாலை என்றால் வைத்தியசாலையில் இருக்கிற டிரெக்டர் கூட தான் டொனேஷன் அக்செப்ட் பண்ணலாம். பர்சனலாக இந்த வைத்தியரோ இல்லாட்டி யாருமோ டொனேஷன் அக்செப்ட் பண்ணிடலாது. ஆனால் அங்கே முறைப்பாடுகள் கணக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட இப்போ இருக்கிற வைத்திய அதிகாரிக்கு எதிராகவும் வந்து மினிஸ்ட்ரியில் கடிதங்கள் கொடுக்கப்பட்டு அது இப்போ செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டிக்கு நான் போட்டிருக்கிறேன். என்றால் இந்த தெல்லிப்பள வைத்தியசாலை வந்து இப்போ ஒரு சிக்கலான நிலைமையில இருக்குது. இப்போ அண்மைய நாட்களில் கூட நாளண்டை கூட மக்களை கூட்டி ஒரு போராட்டம் ஒன்று செய்ய போயினோம் என்று சொல்லி மாதிரியான பிரச்சனைகள் ட்ரேட் யூனியனால வந்து கொண்டிருக்கு. அதோட இந்த தெல்லிப்பள வைத்தியசாலைன்றது வந்து எங்கண்ட மாகாண சபைன்ற ஒரு அசெட் உண்டு. அதை நாங்கள் திருப்பி மத்திக்கு கொடுப்பமா இருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எங்களுடைய ஐயா கஜேந்திரகுமாரோட கருத்து கௌரவ பாராளுமன்ற பின்னர் நான் அந்த கருத்தை எதிர்க்கிறேன். என்னென்றா அதுக்குரிய எந்த கார்டரும் வந்து மாகாண சபையால் இது பண்ணப்படுற போறையில் அங்கே எல்லாமே அங்கே டாக்டர்ஸ் கார்டராக இருந்தாலும் சரி என்னன்னாலும் பிளானிங் யூனிட்டுக்கு போய் தான் வரணும்.
சரி
ஆகவே அதோட செப்பரேட் யூனிட் ஆக்கி தெல்லிப்பளையை கொண்டு போய் நாங்கள் மத்தியோடு இணைக்கிறது எங்களோட சுகாதாரத்துறையை பயங்கர மோசமாக விழுத்தும். அதை நான் கேசுரன் ஐயாவும்
சரி
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல இல்லை. தயவு செய்து நான் சொன்னதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும்.
இல்லை இல்லை அதுக்குரிய மற்றது அதுக்குரிய அது
நான் வந்து தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டலே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு ஃபுல் மார்க் உலகு.
ஓ
நான் கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலாக வந்து தீவிரமாக வச்சிருக்கிற ஒரு நிலைப்பாடு. ஆனால் நடைமுறையில் வந்து அங்கே நீங்கள் யார்கிட்டையும் வந்து கேட்கலாம், கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தேவைப்படுகின்ற நிதி வழங்கப்படுது இல்லை.
இல்லை என்ன பிரச்சனைன்னு சொன்னா
ஒரு கேன்சர் யூனிட் அதுக்கு காரணம் வந்து ப்ரொவின்ஷியல் கவுன்சிலுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்டால் கொடுக்குற நிதி ஒரு கேன்சர் யூனிட் மற்ற நாட்டில் இருக்கிற மற்ற எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து கேன்சர் யூனிட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குரிய ஒரு ஹாஸ்பிட்டலாக வருது.
அந்த கேன்சர் யூனிட்டுக்குரிய பட்ஜெட் வந்து இவை
நாங்கள் பல தடவைகள் கேட்டிருக்கிறோம் வந்து அந்த சீலிங்கை நீங்கள் உயர்த்தணும்.
அதை செய்யலாமோ?
சரியான கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அதை செய்யலான்னு சொல்கிறாங்க என்றால் நேஷனல் ரீதியாக வந்து தாங்கள் அப்படி வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுக்க இயலாது.
இல்லை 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 வேணுமெண்டா நாங்கள் மினிஸ்ட்ரி செக்ரட்டரியோட கதைச்சுக்குரிய பதில சொல்லலாம்.
சரிதானே? நீங்கள் கதைக்கலாம், நாங்கள் 20 வருஷமாக கேட்குறோம்.
என்னென்றால்
ஆகவே நான் சொல்ல வரேன்டா, ஆக குறைஞ்சது ப்ரொவின்ஷியல் கவுன்சிலுக்கு கீழே தொடர்ந்தும் கேன்சர் ஹாஸ்பிட்டலை வச்சுக்கொண்டு ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அட்லீஸ்ட் அப்படியாவது வந்து நாங்கள் வேறு கோணத்தில் வந்து நிதிகளை வந்து பெறுறதுக்கு ஒரு முயற்சியை செய்யலாம் ஐயா.
இருக்கும் கட்டாயம் இருக்கும். இல்லை அதுக்குரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்டாக அது வர இயலாது. எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும், நீங்களே சொல்லி பாருங்க. ஒரு வைத்தியசாலையில் இருக்கிற ஒரு சப் யூனிட்டை இன்னொரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்டாக கிரியேட் பண்ண இயலுமா? உங்களால் கிரியேட் பண்ண இயலாது.
நான் சொல்றது கேன்சர் ஹாஸ்பிட்டல் வந்து ப்ரொவின்ஷியல் ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு கீழே வந்து ஒரு செப்பரேட் யூனிட்டாக வரணுமே தவிர பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கீழே வந்து வர தேவையில்லை. அதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து நீங்கள் லீகலாக தான் பார்க்கணும் ஐயா. நீங்கள் அதை பார்க்கலாம்டா எந்த கருத்து, நீங்கள் அதை செய்ய வேணும்.
இல்லை, அது செய்யலாம்.
ஏனென்றால் அப்படி செய்தால் வந்து நாங்கள் அந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய இப்போ உதாரணத்துக்கு வந்து எத்தனை பேஸ் ஹாஸ்பிட்டல்ன்றதை வச்சுக்கொண்டு வந்து நாங்கள் ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு தேவைப்படுற நிதியை வந்து நாங்கள் பெறுறோம் தானே, அதுக்குண்டு தேவைப்படுற நிதியை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இதுக்குண்டு ஒரு ஸ்பெஷல் யூனிட்டை நாங்கள் உருவாக்கலாமாக இருந்தால் இதுக்குண்டு ஒரு தனியை வந்து நாங்கள் ஒரு நிதியை பெறத்துக்குரிய ஒரு ஆர்குமெண்ட்டாவது நாங்கள் போடலாம். இப்போ வந்து இருக்கக்கூடிய ஸ்கீமுக்கு கீழே கிடைக்கிற நிதி மிகவும் குறை. அதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. அப்போ நாங்களாகவே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கொண்டு போக சொல்லி செய்கிற மாதிரி தான் கொழும்புல இருக்கிற கவர்மெண்ட்ஸ் வந்து நடந்து கொண்டு இருக்கு இப்போதைக்கு. அதுக்கு தான் நாங்கள் சொல்றோம் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் தொடர்ந்து ப்ரொவின்ஷியல் கவுன்சிலுக்கு தான் இருக்க வேணும். ஆனால் இந்த சீலிங்கை வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில வந்து
இல்லை, அதுக்கு ஒரே ஒரு வழி, அடுத்த வருஷம் பட்ஜெட்டில் நீங்கள் உங்கள்கிட்ட ரெக்யர்மெண்ட்டை
கூட்டம்
இல்லை, சாரி
கூட்டி கொடுக்குறதே ஒழிய அதை மத்திய அமைச்சு கீழே கொண்டு வரதுக்கு வந்து நான் ஒருபோதுமே அனுமதிக்க மாட்டேன். அது மாகாண சபைகளே இருக்கணும் கட்டாயம்.
சரி, அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
ரைட், சரி, ஓகே. மிச்சம்
ஒன்று ஒரு விடயம் இருக்குது, இதில் நம்ம கவனத்தில் எடுக்க வேண்டியது. உண்மையிலேயே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்லுகின்ற விடயம் வந்து உண்மையான பிரச்சனை ஒன்று இருக்குதான், பிரச்சனை உண்டு இருக்கு இல்லாமல் இல்லை. ஆனால் நம்ம என்னத்தை பேசினாலும் இங்கே அதுக்கு பேசி இங்கே பாலிசி அளவிலான ஒரு டிசிஷன் எடுக்க இயலாது இங்கே. அப்போ அதுக்கு முடியும், அதுக்கு நமக்கு முடியும் என்னன்னு கேட்டால்,
பாலிசி லெவலில் எடுக்கிறதுக்கு செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில் போடுறதுக்கு நானும் பானந்தராஜ் சாரும் போடுறோம்.
ஓ
ஒரு பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில் இருக்கிறாங்க ஹெல்த்தில்.
இல்லை இல்லை சரி நீங்கள் சொல்கிறது அப்பா சரியா?
அதில் போடலாம், போட்டு பாலிசி லெவலில் நம்ம சேஞ்சை கொண்டு வரலாம். ஆனால் எங்களுக்கு அது விருப்பம் இல்லை, மாகாண சபையின் கையை விட்டு அது போடுறதுக்கு அவ்வளோ.
அப்போ அதனால அது இல்லை மாகாண
சபையிட்ட கையை விட்டு போற கதைக்கு இல்லை. இங்க நான் கேட்கிறேன் வந்து நீங்கள் செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில்
நிதியை கொஞ்சம் கூட கொடுங்க.
அதை கூட்டலாம், அதை கூட்டலாம்,
இருக்கிறீங்கண்டா, நீங்கள் சொல்ல வேண்டியது வந்து ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து இதை உருவாக்கினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த நிதி கிடைக்கும்.
அது செய்யலாம்.
அதான்
இல்லாட்டி சான்ஸே இல்லை. நாங்கள் இப்போ 20 வருஷமாக கேட்குறோம், அதே ஸ்பெஷல் யூனிட்டாக உருவாக்காமல் வந்து பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கீழே வச்சிருக்கிறதால இந்த பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொடுக்குறாங்க நிதியை.
இல்லை, பேஸ் ஹாஸ்பிட்டல் வந்து type A, type B, type C என்று இருக்குது.
இப்போ ஏதோ ஒரு வகையில் இப்போ மெடிசினை பொறுத்தவரையில் வந்து எந்த அறிவுக்கு வந்து அது டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஊடாக தான் ஒரு அலோகேஷன் கிடைக்குது.
இல்லை இந்த பிரச்சனை என்னன்னு கேட்டா கஜன், ஓ கஜேந்திரன், ஓ இந்த இந்த
எங்களுக்குரிய தீர்வு நான் நினைக்கிறேன் இன்றைய இந்த தீர்வு வந்து இந்த கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்குரிய நிதி ஒதுக்கீட்டை கூட்ட வேண்டியதான் எங்களுடைய பிரதானமான இலக்கு.
அதை சீஃப்
ஆகவே
அது ஒன்று
செக்ரட்டரிட்ட கதைச்சு அதை அடுத்த பட்ஜெட்ல கூட்டலாம்.
ஆகவே
அதை உங்களை கூட்டுறதுல எந்த பிரச்சனையும் இருக்கான்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதான் வேறென்றால் அதை நாங்கள்
கேன்சர் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு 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 என்ன சொல்ற எசென்ஷியல் இதுக்கு கீழே வருது, சரிதானே? அப்ப அந்த நிர்வாகம் வந்து தனியாக இருக்கிறது தான் உண்மையில பொருத்தம்.
ரைட், ஓகே. இல்லை, இப்போ நாங்கள் நிர்வாக நடைமுறையில் இடர்பாடுகள் குறைபாடுகள் இல்லை என்ற காரணத்தினாலேயும் நிதி ஒதுக்கீடு கூடுதலாக தேவை என்ற காரணத்தினால் நாங்கள் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை இதில் எடுக்கிறோம். அதாவது கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்குரிய நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும் என்றுதான் தீர்மானம். அதை நாங்கள் எடுத்துட்டு அதை நாங்கள் சுகாதார அமைச்சுக்கு அதற்குரிய கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
அது சிம்பிள். எங்கட கேசரன் ஐயா அடுத்த முறை பட்ஜெட் போடைகள் நீங்கள் எங்கட தெல்லிப்பளை வைத்தியசாலை என்ற மருந்து தேவையில கூட்டி போடலாம் தானே நீங்கள்.
சட்டங்கள்
அதுக்கு நாங்கள் ஒன்றுமே குத்தி முறிய தேவையில்லை.
இல்லை, நாங்கள் அதுக்குரிய
அது சிம்பிள், அது சிம்பிள் தானே அது. ரைட்.
சரி, ஓகே.
கௌரவ ஆளுநர், அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை சம்பந்தமாக பணம் சம்பந்தமாக ஊழல் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் போடப்படுது செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில். ஸோ அது டிசைட் பண்ணி அதுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகளை கூப்பிட்டு அங்கே இன்கொயரி வைப்பினம். என்னென்னா 2019ஆம் ஆண்டுலேருந்து இந்த வரைக்கும் டொனேஷனுக்குரிய ரெஜிஸ்டரே இல்லை. நேரடியாக டொனேஷன் வேண்டியிருக்கணும் டொனேட்டர்ஸ்லேருந்து வைத்தியசாலையின் இவருக்கு தெரியாமல், டிரெக்டருக்கு தெரியாமல் நேரடியாக அது என்னென்றால் அந்த வைத்தியசாலைக்குள்ளே இன்னொரு வைத்தியசாலை மாதிரி அந்த சம்பந்தப்பட்ட கேன்சர் புற்றுநோய் சம்பந்தமான வைத்தியர் வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமான முறைப்பாடுகள் தரப்பட்டு அங்கே இருக்கிற ஒடிட் இல்லாமல் காசு வேண்டியது. உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரணமாக எந்த ஒரு டொனேஷனும் நாங்கள் சும்மா வேண்டி செலவழிக்கல. அது வந்து ஒரு எங்களுடைய மாகாண சபையில் இருக்கிற செக்யூரிட்டியோ எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணப்பட வேண்டும். ஆகவே அது சம்பந்தமான பிரச்சனை ஒன்று வருது. அது முடிய வேணுமென்றால் நீங்கள் அந்த முன்மொழியை வைக்கிற நல்ல, இல்லாட்டி அதை பாதுகாக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, அப்படி தேவையில்லை. அந்த ஒழுங்காற்று நடவடிக்கை நடக்கணும்டா அது யாரும் நீக்கப்பட வேணும்டா நீக்கப்படுறதான் வேணும், அது வேற. இது யாராகவும் வந்து அங்க இருக்கிற இடத்துல வந்து இந்த ஏற்பாடு அவசியம் என்று நான் சொல்றேன். அதை நீங்கள் தயவு செய்து ஆராயுங்கோ. அதுக்கு வந்து நீங்கள் சொல்றதை வந்து முடிய வேணும் இல்லை.
இல்லை என்னண்டா ஒன்றை விளங்கி கொள்ளுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். என்னண்டா அந்த
நான் திருப்பி சொல்றேன், இங்க நலங்கள் ஓடுது, சரிதானே? அதுக்கு இடமளிக்க இயலாது, சரிதானே?
ஓ
உங்களுக்கு தேவை என்றால் வந்து நீங்கள் அங்கே ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்க வேணும். ஒரு மோசடி நடந்திருக்கின்ற தாராளமா வந்து அது ஆராயப்பட்டு அப்படி நடந்திருக்கண்டா வந்து நடவடிக்கை எடுத்தே ஆகணும்.
இல்லை, ஒழுக்காற்று நடவடிக்கை சம்பந்தமா
அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நான் சொல்றது வந்து அதை தாண்டினது விளங்கு. நான் சொல்றது வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வந்து சரியா பாதிக்கப்படுது, அதால பேஷண்ட்ஸ் பாதிக்கப்படினோம். அந்த தேவை வந்து பூர்த்தி செய்ய வேணும். 20 வருஷமாக வந்து நாங்கள் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலை பற்றி கதைக்கிறோம். நான் கதைக்கிறேன், இவங்க எங்களுக்கு முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கிறோம். அது நடக்குது இல்லை. இதுக்கு முதல் இருந்த ஆட்சி காரணத்துல வந்து அது நடக்க இல்லை, அது ஏதோ ஒரு காரணமாக நடக்குது இல்லை. அட்லீஸ்ட் உங்களோட காலத்திலாவது வந்து நான் கேட்கிறேன் வந்து மினிஸ்ட்ரி வந்து இதை ஆராய்ந்து இந்த முடிவை எடுக்கிறதுக்கு பாருங்கோ.
மினிஸ்டருடைய கவனத்துக்கு கொண்டு வரதுக்கு நாங்கள் ஏற்பாடுகள் செய்கிறோம். ஒன்று. அடுத்து மற்ற ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது, அதற்கான விசாரணை போய் கொண்டிருக்குது. ஆடிட் இன்கொயரி
ஒடிட் வந்திருந்தது, ஊராவதுறைக்கும் தெல்லிப்பளைக்கும் ஒடிட் வந்திருந்தது, போன் பண்ணப்பட்ட எல்லாமே எனக்கு தெரியும்.
சரியா?
அது தெரிஞ்சபடியாக தான் சொன்னேன்னா அது.
சரி சாமி.